Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூலை மாதத்தில் அதிரடியான ஒரு ஜோதிட விஷயமானது ஜூலை பதிமூணாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை ஜோதிட ரீதியாக அப்படி என்ன சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? ஜோதிட ரீதியாக சனி பகவான் இருக்கிறார்ல, அவரிடையே வக்ரமானது ஆரம்பிக்க போகுது. சனியுடைய வக்ரம் ஆரம்பிக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து கெட்ட காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலி இந்த கெட்ட காலத்தில் ரொம்பவே கெட்ட காலம் யாருக்கு இருக்குது, யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்ச அந்த முக்கியமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஏதாவது சொல்லப்பட்டிருந்ததுன்னா என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, என்னங்கிறது சொல்லப்பட்டிருக்குங்கிறத பார்க்கலாம். அதாவது என்ன நடக்குங்கிறத சொல்லப்பட்டிருக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி சனியினால் ஒரு உருவாகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த இது ஏற்பட்டிருக்கு. அதாவது ராஜயோகம் உருவாகிற மாதிரி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரு முக்கிய சம்பவம் ஜூலை பதிமூணு அன்னைக்கு நடக்க போகுது. இதனால் பர்டிகுலராக மூன்று ராசிக்காரங்களுக்கு கொட்ட போகக்கூடிய அதிர்ஷ்டத்தை தான் பார்க்க போகிறோம். ஆபத்து கிடையாது, அதிர்ஷ்டத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகுது அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் மூன்று ராசின்னு சொல்கிறேன்ல, அதில் உங்கள் ராசி இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கொட்ட போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வேத ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு நவக்கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்வது வழக்கம். அந்த மாற்றம் நம்மளுடைய வாழ்வில் சுபமான யோகங்களையும் உருவாக்கி தரும், பாவமான யோகங்களையும் உருவாக்கி தரும். உருவாக்கி தரக்கூடிய யோகங்களால் பலதரப்பட்ட தாக்கங்கள் ஏற்படும். அதன்படி ஜூலை பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து மீன ராசியில வக்ரம் அடைந்து பின்னோக்கி இயக்கத்தில் செல்ல போகிறாரு. இந்த ஒரு நிகழ்ச்சியினால் சில ராசிக்காரங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படும். நிதி வளர்ச்சி மற்றும் தொழிலில் முன்னேற்றங்கிறது ஏற்படும். பல நன்மைகள் இந்த பயிற்சியில் உண்டாகும். அதன்படி எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு ஏதாவது சொல்லப்பட்டிருந்ததுன்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா மிதுனம்ல பிறந்த ராசிக்காரங்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம்ல பிறந்த ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த வகரத்தினால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி சனி வகரமாகி பின்னோக்கி செல்றதுனால உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு வேலை மற்றும் வணிகத்தில் அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு வந்து கிடைக்க போகுது. ஆக்சுவலி பணியிடத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வெற்றிகள் வந்து குவியும். அதே சமயம் உங்களுக்கான பதவி உயர்வும் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைத்து பணியிடத்தில் வெற்றி கிடைக்கும்போது உங்களுடைய பணியிடத்தில் நல்ல ஒரு இடத்துக்கு போவீங்க. வியாபாரக்காரங்களுக்கு கூட புதுசாக ஒப்பந்தம் பண்ணுறது, நல்ல லாபம் கிடைக்கிறது, இந்த மாதிரி பாசிட்டிவாக இருக்க போது. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட வளர்ச்சியான வருவாய் வந்து உருவாகும். தொழிலதிபர்கள் கூட உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த வாய்ப்பு பெறுவீங்க. குறிப்பாக நீண்ட நாட்களாக மனதில் வைத்திருந்த ஆசைகள் உங்களுக்கு எல்லாமே இந்த சனி வகரத்தினால நிறைவேற போகுது. ஸோ திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி நீண்ட நாட்கள் உங்களோட ஆசைகள் மனதில் வைத்திருந்ததெல்லாம் நிறைவேறாமல் இருந்தது எல்லாமே நிறைவேறும். ஸோ ஆசைகள் நிறைவேறி நீங்கள் நினச்சது நடக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்போ அமைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலையை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா போதும், நல்லது. அடுத்து எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கடக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வகரம் ஆகிறதுனால பலன்கள் அதிகமாக உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுது. நீங்கள் இதுக்கு முன்னாடி சில முதலீடுகள்லாம் பண்ணியிருந்தீங்களா, அதில் லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் கிடையாது, நிறைய விஷயத்தில் திடீர் திடீரென நிதி லாபங்கள் கிடைக்கும். அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. குடும்ப உறவுகள்லாம் கூட சிறப்பாக அமையும். குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி ப்ராப்ளம் இருந்ததெல்லாம் சரியாகி இப்போ குடும்ப உறவுகளில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். அப்புறம் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கை துணையை சந்திக்கக்கூடிய ஒரு சூப்பரான சூழ்நிலை உருவாகும். அந்த சூழ்நிலைக்கேற்ப கண்டிப்பாக நீங்கள் சந்தித்து அவங்கள பற்றி நிறைய புரிந்துக்கிட்டு உங்களோட வாழ்க்கை துணையை நீங்கள் அமைச்சுக்குவீங்க. ஆக்சுவலி திருமணமான தம்பதிகளுக்கிடையே நிறைய மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை உண்டாகும். பணியிடத்தில் இருப்பவர்களுக்கு கூட பதவி உயர்வு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். இதில் திருமண வாழ்க்கையில் டைவர்ஸ் வரையும் போயிருந்தவங்க கூட இப்போ மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்கு சனி உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குறாரு. அந்த மாதிரி கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து முன்னேற பாருங்க. ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க.
நெக்ஸ்ட்டு மூன்றாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். மகர ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு சனி மகரத்தினால வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது பயங்கரமாக ஏற்பட போகுது. மகர ராசிக்கு கடந்த ஏழரை ஆண்டு சனினால் நிறைய அவதிப்பட்டு வந்திருப்பீங்க. வாழ்க்கையில் இவ்வளவுதான் அவ்வளோதாங்கல்ல அவ்வளோ கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. இப்படி பார்த்த உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னா எப்படி இருக்கும்? இருட்டில் வெளிச்சம் கிடைக்கிற மாதிரி தான். வேலை தேடக்கூடிய உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாற்றம் ஏற்படும். ஆளுமை திறன் ஏற்படும். சமூக மதிப்பு உயரும். இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு உயர்ந்துக்கிட்டே இருக்கும். புதிய சாதனைகள் பண்ணுவீங்க. முன்னேற்றங்களை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். இந்த மாதிரியும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். தடைகள் தாண்டி படிக்கற்கள் எல்லாமே வெற்றி கற்களாக மாற்றுவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுது. மாணவர்களுக்கு கூட பாடங்கள்லாம் நல்லா நீங்கள் வெற்றி பெற்று தேர்வுகளில் சிறந்த முறையில் தேர்ச்சி பெற்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு கல்லூரி கட்டுப்படும். தொழில் செய்பவர்களுக்கு கூட நல்ல லாபம் கிடைக்கும். என்னடா இப்படி பில்டப் பண்ணுறேன் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களோட ராசிக்கு சனி வகரத்தினால அந்த மாதிரியான பலன் கிடைக்குது. ஆக்சுவலி இந்த சனி வகரத்தினால அதிக அதிர்ஷ்டமே வந்து உங்கள் ராசிக்கு தான். மற்ற பன்னெண்டு ராசிக்காரங்கள்லேயே இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக கிடைக்க போகுது. அதில் பர்டிகுலராக இந்த மூன்றில் உங்கள் ராசிக்கு அதிக அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடையணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ என்னென்ன என்னென்னங்கிறத எல்லாமே தெளிவாக உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி மற்ற ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் நீங்கள் எது செய்கிறதாக இருந்தாலும் யோசித்து பண்ணுங்கள். முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் சரி, திருமணம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் யோசித்து பண்ணுங்கள். நமக்கு காரணம் வந்து ஏன்னா சனியுடைய டைமில் வந்து என்ன வேணாலும் நடக்கும். அதுக்காக தான் ஆபத்து வராமல் இருக்கணுங்கிறதுனால தான் எதை பண்ணுறதா இருந்தாலும் யோசித்து பண்ணுங்கன்னு சொல்கிறேன். மற்றபடி உங்களுக்கு பெருசாக வந்து வேறு எதுவும் வந்து சொல்லலை. வேறு ஏதாவது இருந்தால் உங்களுக்கு நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகள் வந்து இதில் இருந்ததுன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து அவங்களும் பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.